அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, காபத்துல்லா, காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய ஹஜ்ருல் அஸ்வத் கல் ஒன்று இருக்கிறது. அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல் என்பது இந்துக்கள் வழிபடக்கூடிய சிவலிங்கம் தான். அப்ப சிவலிங்கத்தை நம்ம இங்க வழிபடுறோம், அந்த சிவலிங்கத்தை தான் வந்து அவங்களும் வச்சு வழிபடுறாங்க என்று சொல்வது போன்று நீங்க சமூக வலைதளங்கள்ல பல வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. அதே சமயத்துல வந்து அதுக்கு பல பேர் வந்து பதிலும் கொடுத்திருக்கிறார்கள், அதையும் பார்த்திருப்பீங்க. அதற்கும் அந்த கல்லிற்கும் சிவலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்ம வந்து இது சார்ந்த விளக்கங்களை கொடுக்கிறோம், இஸ்லாத்தில் உள்ள விளக்கங்களை கொடுக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய கூறிய அந்த விளக்கங்களை கொடுக்கிறோம். அதே சமயத்துல அவர்கள் கையை வைத்து, அவர்கள் விரலை வைத்து, அவர்கள் கண்ணை குத்தினால்தான் அவர்களுக்கு இது முடியும், இது விளங்கும். ஏன்னா பாமர இந்துக்கள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் அவர்களுடைய கடவுள்களை வழங்குகிறார்கள். லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. ஆனா இஸ்லாத்தை பற்றி விமர்சனங்கள் வரும்போது, இஸ்லாத்தை பற்றிய கேள்விகள் வரும்போது, இஸ்லாத்திற்கு இழுக்கு ஏற்படும் போது, இஸ்லாத்தை அழிக்க துடிக்கும் போது, ஒழிக்க துடிக்கும் போது அதற்கு உண்டான விளக்கத்தை நாம் கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். இப்ப நம்ம அந்த விளக்கத்தை கொடுக்கறத விட ஒரு சாமியார், ஒரு சாமியார்னு சொன்னாக்க இவர் சாதாரண சாமியார் இல்லை. இவர் ஏற்கனவே பல பதிவுகளை என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னாக்க, இஸ்லாமிய கருத்துக்களை திருமறை குரானை படித்து மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்யக்கூடிய சாமியார். அப்ப அது சிவலிங்கம் அல்ல என்பதை அவர்களது சாமியாருடைய வாயிலிருந்தே, இந்த ஜடையெல்லாம் ஜடை ஜடையாக பின்னி இருப்பாங்கல்ல, அகோரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல உள்ளவங்க. அப்ப அவர் வந்து அழகிய முறையில பொட்டு வைத்து கொண்டு, பட்டை அடித்து கொண்டு, அதே ஆடையை உடுத்தி கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கத்தை நீங்க பாருங்க. அந்த விளக்கத்தை அந்த மக்கள்கிட்ட போய் சேருங்க.
இன்னைக்கு ஒரு தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறான். அவன் இந்து மதத்தை தழுவின ஒரு தம்பி, சரியா? அவன் என்ன கேள்வி கேட்கறான்னா, அண்ணன் இந்த மக்கா கௌபால சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மைதானே? நிறைய பேர் மறைக்கிறாங்க, நிறைய பேர் ரொம்ப சொல்றாங்க. மாதிரி அவர் இது பண்ணா தம்பி இப்படிலாம் பேசுறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தான். சரி, இப்ப இந்த தம்பியோட கேள்விக்கு நான் இது உண்மையிலே எங்க இருந்து பதில் சொல்லணும்? புனித மறை குரான் என்ன சொல்லுது? நான் என்ன தெரியுமா வந்து சொல்ல முடியாதுன்னா, இந்த உஸ்தாத் இது சொன்னாரு, அந்த ஆலிம் உஸ்தாத் சொன்னாருன்னு. இதே மாதிரி கேள்வி ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவ தம்பி என்ன வந்து கேட்கறான், ஒரு தங்கச்சி வந்து கேட்கறான்னா, பைபிளை திறந்து அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு நான் பார்ப்பேன். ஓகே, இதுதான் போட்டிருக்கு, இத்தனை அந்த அத்தியாயத்துல இதுதான் சரி கரெக்டா இருக்கு. அப்புறம் நான் பேசும்போது அவங்க ஏத்துப்பாங்களா இல்லையா? ஏத்துப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்றது கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க உங்க கற்பனையில இது இப்படி இருக்கும், இது இப்படிதான் இருக்கும், இது இவர் சொன்னாரு, இது அவர் சொன்னாருன்ட்டு நீங்க போய் பாத்தீங்களா அப்படின்னும் போது தெரியாது. அப்ப இதனாலதான் பெரிய பெரிய பிரச்சனைகள். அப்போ இன்னைக்கு அந்த தம்பி என்கிட்ட கேட்கும் போது எப்படி நாங்க குரானை திறந்து இதுதான் ஐயா இங்க போட்டிருக்கு, அப்ப என்ன போட்டிருக்கு, இஸ்லாத்துல உருவ வழிபாடு நம்பிக்கை கிடையாது. இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு இணை வைத்தல் ஆகாது. ஆதி காலத்துல மக்கா கௌபால இந்த மாதிரியான நிறைய நம்பிக்கைகள், சிலை வழிபாடுகள் எல்லாம் இருந்தது உண்மைதான். ஆனா ஒரு காலகட்டத்துல நபிகள் நாயகம் அவங்க வந்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் அவங்க வந்து அது எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டினாங்க. இதுதான் இப்ப இந்த தம்பிக்கு இந்த செய்தியை நான் கொடுத்துட்டேன். இந்த தம்பி என்ன பண்ணுவோம், இன்னும் ஒரு பத்து பேர்கிட்ட போயிட்டு அன்னைக்கு அந்த அண்ணன் குரானை திறந்தே காட்டிட்டாங்க, இஸ்லாம்ல சிலை வழிபாடு கிடையாதான், அந்த ஒரு பரம்பொருள் தானே. இது வள்ளல் பெருமான் சொல்லலையா? வள்ளல் ராமலிங்க சுவாமி உருவ வழிபாடு கிடையாது, சிலை வழிபாடு ஆகாது, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு சொன்னாரா இல்லையா? அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நபிகள் நாயகம் அவங்க அரபு நாட்டிலிருந்து உருவ வழிபாடு இல்லைன்றாங்க. எங்கிட்டு சிதம்பரம் பக்கம் நம்ம வள்ளல் ராமலிங்க சுவாமி அதே தான். அந்த தம்பி என்னை கேட்கறான் அப்படின்னா அவனுக்கு ஏன் இந்த புனித மறை குரான்லேருந்து நான் பதில் சொல்றேன் அப்படின்னா விளங்கிக்கணும். இதுக்கப்புறம் வர்ற பிள்ளைங்க விளங்கிக்கிட்டு பேசணும். ஆன்மீகம் வேற, மதம் வேற. மதம் வந்து நம்மளை வெறியாக்கும், ஆன்மீகம் என்பது நம்மளை நல்லதொரு நெறியாக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க எல்லாருமே கேட்கறதுக்காக நான் பேச கிடையாது. நான் பேசுறதே ஒரு கூட்டம் கேட்டுட்டு இருக்காங்களே, நான் ஃபேக்டா தான் உண்மையை தானே பேசுறேன். அந்தந்த மத புத்தகத்தை எடுத்து தான் பேசுறேன். என் சொந்த கருத்து இது இப்படி இருக்கும், அந்த பாஸ்டர் சொன்னார், இந்த உஸ்தாத் சொன்னார், இந்த பூசாரி சொன்னார் தான் பேசல. இது இங்க போட்டிருக்கு, இது இப்படிதான், இது இங்க போட்டிருக்கு, இது இப்படிதான். இதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? நீங்க மத வெறியோட இருக்கீங்க, இந்த மதத்தை புடிச்சிட்டு தொங்குறீங்க அப்படின்னா அது உங்க பிரச்சனை. இதைதான் நம்மளோட வேதமும் வள்ளல் பெருமான் சொல்ற உருவ வழிபாடு இல்லைன்னா இதேதான் நம்மளோட வேதத்திலையும் பாத்தீங்கன்னா இறைவனுக்கு உருவம் கிடையாதுன்ட்டு. சோ எல்லா மதமும் இதைத்தானே சொல்லுது. அப்படி எப்படி நம்ம சண்டை போடுறது?
அப்பொழுதுதான் இதனுடைய உண்மை என்பது அவர்களுக்கே தெரியும். ஏன்னா இப்ப நம்ம காபத்துல்லாவை காப்பாற்றுவதற்காக இவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அவர் ஆதாரத்தோடு திருமறை குரானிலிருந்து என்ன செய்யறார் அப்படின்னாக்க இந்த ஆதாரத்தை தெரிவிக்கிறார். அப்ப இந்த கல்லை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு அவரே சொல்லிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல் என்று சொன்னார்கள். அதை முத்தம் கொஞ்சுவாங்க காபத்துல்லாவுக்கு போகும்போது, தவாப் செய்யும் போது ஏழு முறை தவாப் செய்துவிட்டு, அதே போன்று வந்து உமரா செல்லக்கூடியவர்களும் சரி, ஹஜ் செய்யக்கூடியவர்களும் சரி, அதை முத்தமிடுவார்கள். ஆனால் அதை முத்தமிடுவது என்பது கட்டாயம் கிடையாது. முத்தமிட்டவன் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வணங்குறோம்னு நினைச்சுக்கிறாங்க. முத்தம் கொடுக்கிறது வேற, வணங்குறது வேற, இரண்டும் ஒன்று கிடையாது. அதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டார்கள், நீ ஒரு கல் தான், நீ எனக்கு எந்த நன்மையும் விளைவிக்க போவதில்லை, எந்த தீமையும் விளைவிக்க போவதில்லை. கல்லு கல்லு தான், உன்னால எந்த நன்மையும் தீமையும் எனக்கு கிடையாது. அல்லாஹ் நாடுதான், இல்லா ஐயஷ அல்லாஹ், அல்லாஹ் நாடினால்தான் எனக்கு நன்மையோ தீமையோ கிடைக்கும். ஹீவ ஹைரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. இந்த கல்லிலிருந்து நமக்கு நன்மையோ தீமையோ கிடைக்காது. அப்ப இதைத்தான் இஸ்லாமும் நமக்கு சொல்கிறது. அப்ப அதைத்தான் அந்த சஹாபியும் சொல்றாரு, நபிகள் நாயகம் முத்தமிட்டார்கள், அதனால நான் முத்தமிடுறேன், அவ்வளவுதான்.
நீ எனக்கு, ஏன்னா இதை இங்கே உள்ள அங்கு முன்னூத்தி அறுபது கற்சிலைகளை சுற்றி வணங்கி வந்தார்கள் காபத்துல்லாவுல. அதை ஒழித்து கட்ட வந்த நபிகள் நாயகம் அங்க லாத்து உஸ்ஸாத் மனாத் இப்படி பல ஒவ்வொரு சிலைகளுக்கும் ஒவ்வொரு பெயரை வைத்து வணங்கி வந்தார்கள் காபத்துல்லாவுல. அப்ப அதை ஒழிக்க வந்த நபிகள் நாயகம் அதை எப்படி வளர்ப்பார்கள், சிந்திக்க வேண்டாமா? அப்ப இதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. இதை வந்து நம்மளை விட அழகா அவர் சொல்றார். அவர் வாயால சொல்லும் போது அவர்களுக்கு விளங்குகிறது. நம்ம எடுத்து சொன்னோம்னாக்க இவர்கள் இந்த மார்க்கத்தை காப்பாற்ற நினைக்கிறார்கள். அப்ப இதுல தெல்ல தெளிவாக தெரிகிறது, அது சிவலிங்கம் கிடையாது. சிவலிங்கம் என்பது வேறு. அதனுடைய விளக்கத்தை நீங்கள் இணையதளத்தில் தேடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிவலிங்கம், ராமலிங்கம், சுந்தரலிங்கம்னு பேர் வைக்கிறீங்கல்ல, அப்ப லிங்கத்துக்கு அர்த்தத்தை நீங்களே உள்ள போய் தேடி பார்த்துங்க. இதை நம்ம சொல்ல விரும்பல. ஏன்னா அப்படி இருக்கும்போது அதை எப்படி அங்கே அங்க வச்சு வணங்க முடியும்? இது சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல். இப்ப உதாரணத்திற்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலாவிலிருந்து மண் எடுத்து கொண்டு வந்தார். அந்த மண்ணை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வமா போனாங்க. அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் சொன்னாரு, இது நிலவுல உள்ள மண்ணு, அது மண்ணு தான், ஆனா நிலாவிலிருந்து எடுக்கப்பட்ட மண், நிலாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மண் சொல்லும்போது ஆர்வம் வருமா இல்லையா நம்மளை மீறி? இப்போ நார்மலா இப்போ ரோட்ல கிடக்கிற மண்ணு, செம்மண்ணு, சாதாரண ஆத்து மணலை கண்டா நமக்கு அந்த ஆர்வம் வராது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி காலங்காலமா அந்த மண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிலாவுனா நிலவு மண்ணு தான். அந்த மண்ணை எடுத்து கொண்டாந்து காட்டினவுடனே அனைவரும் ஆர்வமாக போய் பார்க்க சென்றார்கள். அப்படி இருக்கும்போது இது சுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்னு சொல்லும்போது கூடுதலா நமக்கு ஆர்வம் இருக்குமா இல்லையா? ஒட்டுமொத்த உலகத்திலும் எத்தனை முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ, ஏன்னா இந்த மார்க்கத்தை நம்ம உண்மை நம்புறோம், சொர்க்க நரகம் இருக்குன்னு நம்புறோம். அந்த சொர்க்கத்திலிருந்து ஒரு கல்லை எடுத்து கொண்டாந்து நபிகள் நாயகம் இது வந்து சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல்லுன்னு சொல்லும்போது இஸ்லாமியர்களுக்கு வந்து கூடுதல் நம்பிக்கை வரும், பார்க்கணுங்கிற ஆர்வம் வரும். அப்ப பார்க்கணுன்ற ஆர்வம் வரும்போது அதை வந்து நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா, சொர்க்கத்திலிருந்து வரும்போது அதை நம்ம எப்படி பிடிச்சி பார்ப்போமா கையில, அந்த மாதிரி முத்தம் கொஞ்சுறாங்க, அவ்வளவுதான், ஒரு கிஸ் பண்றாங்க. அப்ப முத்தம் கொஞ்சுவதால் அதை வணங்குவதாக ஆகிவிடாது. இப்ப நம்ம குழந்தைக்கு கன்னத்துல முத்தம் கொடுக்குறோம், குழந்தை பிறந்தவன வகுத்துக்குள்ள ஒன்பது மாதம் எட்டு மாதம் குழந்தை வகுத்துல இருக்குது. அந்த குழந்தை வெளியே வந்தவுடனே அதை முத்தம் கொடுக்குறோமா இல்லையா? உடனே வணங்குறோம்டா ஆயிருமா? முத்தம் கொடுத்தா முத்தம் கொடுத்தா வணங்குறோம்டா ஆகாது. அப்ப அந்த காரணத்திற்காகத்தான் நபிகள் நாயகம் முத்தம் கொடுத்தார்கள். அத்தோடு அவ்வளவுதான், அது நமக்கு நன்மையை தீமையை செய்ய போறதில்லை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் விளக்கம் தந்து விட்டார்கள். அப்ப இந்த மாதிரியான விளக்கங்களை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அந்த மக்கள்கிட்ட உள்ள தவறான நம்பிக்கை. அப்ப காபத்து, அப்ப அந்த மக்கள் ஆய்வு பண்ணுவாங்க, காபத்துல்லானா என்ன, இந்த கல்லுனா என்ன, அப்ப இப்படி சொல்றாங்களே, இதை ஒழிக்க வந்த நபிகள் நாயகம் எப்படி இதை வளர்ப்பார்கள் என்று அந்த மக்கள் ஆய்வு செய்வார்கள், சிந்திப்பார்கள், இந்த இஸ்லாத்தை படிப்பார்கள். எப்படி இந்த சாமியார் திருமுறை குரானை படித்து விரித்து படித்து இஸ்லாத்திற்கு இன்றைக்கு வரக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் பேச்சுக்கள் இருக்கிறதோ, இஸ்லாத்தை அவரே எடுத்து சொல்கிறார். அந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறதோ, அதே நிலைமைக்கு இவர்கள் பரப்பக்கூடிய அவதூறுகளும் பொய்களும் புரட்டுகளும் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு ஒரு மைல்கல்லாக, கல்லை வைத்து அதை வைத்து ஒரு மைல்கல்லாக, ஒரு முதல் படிக்கல்லாக இது மாறும் என்பதுதான் இந்த பரப்புரையிலிருந்து நமக்கு தெரிகிறது. வாகிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.